கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒரு அழகான ஜெபத்தை தான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். அந்த ஜெபத்தை கற்றுக்கொண்டு அதன்படி செய்வோம் என்று சொன்னால் நிச்சயம் ஆண்டவர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். 119ஆம் சங்கீதம் 49ஆம் வசனம், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்க தேவ மனுஷன் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நம்ப பண்ணினீரே. அதாவது நான் எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில் இனி என்னால் மீண்டு வரக்கூடுமா, அல்லது இனி இந்த அற்புதம் நடக்குமா என்று நான் கேள்விக்குறியாயிருந்த சமயத்தில், அதாவது இனி நடக்க வாய்ப்பே இல்லை, எனக்காக உதவி செய்ய ஒருவரும் இல்லை, இந்த பலவீனம் இதற்கு மேல் மாறி ஒரு அற்புதம் நடக்குமா, இந்த பிரச்சனையில் ஒரு விடுதலை வருமா என்று எல்லாம் எதிர்மறையாயிருந்த சூழ்நிலையில் நீர் வந்து எனக்காக ஒரு வார்த்தையை கொடுத்தீர். அதை நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலைதான். ஆனால் நீர் சொன்னீரே, ஆபிரகாமுக்கு எப்படி சொன்னதை நிறைவேற்றினேனோ, தாவீதுக்கு எப்படி வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினேனோ, அதே போல உனக்கும் நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். சூழ்நிலையை பார்க்காதே, உன்னோடு இருக்கிற நான் பெரியவர் என்று ஆண்டவர் உங்களை அப்படி ஒரு சில வார்த்தைகளை நம்ப பண்ணி இருக்கலாம். அந்த நம்ப பண்ணின வார்த்தையை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவரே, நீர் எனக்கு நம்ப பண்ணினீரே, நான் நம்ப முடியாத இருந்த சூழ்நிலையில் வார்த்தையை தந்தீர், எப்படி இதை நிறைவேற்றுவீர் என்று நான் நினைத்தேன், ஆனால் நீ நிறைவேற்றுவீர் என்ற நம்பிக்கையும் எனக்கு தந்தீரே. அந்த விசுவாசத்தின்படியே இப்பொழுதும் நான் செபிக்கிறேன். நீர் நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். நீர் எனக்கு எதை செய்வேன் என்று சொன்னீரோ அதை நீர் செய்தருளும் என்று நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயம் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கத்தில் இப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது, உம்முடைய வாக்குத்தத்தத்தை நீர் மறந்து போகாதிரும், ஏனென்றால் நான் அதைத்தான் நம்பி இருக்கிறேன், நான் அதைத்தான் சார்ந்திருக்கிறேன் என்று ஒரு அழகான வார்த்தை மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். ஆண்டவரே, நீர் என்னை நம்ப பண்ணினீரே, நம்புவதற்கு ஏதுமில்லாத சூழ்நிலையை வார்த்தையை தந்து நிச்சயமாய் நான் நிறைவேற்றுவேன், சூழ்நிலையை பார்க்காதே என்று சொல்லி என்னை நம்ப பண்ணினீரே, அந்த வசனத்தை நான் நம்புகிறேன், அந்த வார்த்தையை எனக்காக நினைத்தருளும். ஏனென்றால் நான் அந்த வார்த்தையை தான் சார்ந்திருக்கிறேன். என் சூழ்நிலையையோ என்னுடைய பலவீனத்தையோ என்னுடைய பிரச்சனைகளையோ அல்லது என்னை சுற்றி இருக்கிற மனிதர்களையோ நான் பார்க்கவில்லை. நீர் எனக்கு ஒரு வார்த்தையை தந்து நம்ப பண்ணினீரே, அந்த வசனத்தை பிடித்து தான் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், இன்றைக்கும் என்னை நினைத்தருளும், நான் அதைத்தான் சார்ந்திருக்கிறேன் என்று இந்த அழகான ஜெபத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும், வானத்து நட்சத்திரங்களைப் போல இருக்கும் என்று. அவன் நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலையில் அந்த வாக்குத்தத்தத்தை நம்பினான் என்று எபிரேயரில் வாசிக்கிறோம். அவன் நம்பினதினால் ஆண்டவர் அந்த வார்த்தையை நினைத்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நீங்களும் யார் யாரெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை முழுமையாய் நம்பிக்கொண்டிருக்கிறீர்களோ, சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும், உங்களுடைய சரீரத்தில் நாளுக்கு நாள் பலவீனம் அதிகமாய் இருந்தாலும், உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எவ்வளவோ ஏளனமான பேச்சுக்களை பேசிக்கொண்டே இருந்தாலும், உங்களுடைய நம்பிக்கையை அதிகரித்து கொண்டே இருக்கிற உங்களை அவர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். உங்களுக்காக அவர் என்ன வார்த்தையை உங்களுக்கு நம்ப பண்ணினாரோ அதை நிறைவேற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது, ஆண்டவரே, நீர் நம்ப பண்ணின அந்த வசனத்தை, வார்த்தையை நினைத்தருளும், நான் அதைத்தான் சார்ந்திருக்கிறேன் என்று அறிக்கை செய்யுங்கள். நிச்சயம் கர்த்தர் செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.